வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். பங்களாதேஷ் அரசின் தலைமை ஆலோசகருடன் பிரதமர் narendramodi தொலைபேசி உரையாடல். பங்களாதேஷில் இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தல். ஜம்மு காஷ்மீர் ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல் தேதி அறிவித்தது தேர்தல் ஆணையம். ஹரியானாவில் ஒரே கட்டமாக அக்டோபர் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு. ஜம்மு காஷ்மீரில் செப்டம்பர் பதினெட்டு முதல் மூன்று கட்டமாக தேர்தல். ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது இஓஎஸ் பூஜ்ஜியம் எட்டு அதிநவீன செயற்கைக்கோள். இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜிதேந்திர சிங், எல் முருகன் வாழ்த்து. தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிப்பு. சிறந்த தமிழ் திரைப்படம் பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று. திருச்சிற்றம்பலம் தமிழ் படத்தில் நடித்த நித்யா மேனன் சிறந்த நடிகையாக தேர்வு. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையேயான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கியது. பயணிகள் வரவேற்பு. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயம் பதினெட்டாம் தேதி வெளியீடு. மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி. தமிழகத்தில் மின்சார கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும். அஇஅதிமுக செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். தமிழக அரசுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல். விரிவான செய்திகள். பங்களாதேஷ் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனூசுடன் பிரதமர் narendramodi தொலைபேசி வாயிலாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த தொலைபேசி உரையாடலின் போது ஜனநாயக முறையிலான நிலையான, அமைதியான மற்றும் முன்னேற்றகரமான பங்களாதேஷிற்கு இந்தியா எப்போதும் ஆதரவளிக்கும் என்று பிரதமர் உறுதிபட தெரிவித்தார்.
பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் வாயிலாக பங்களாதேஷ் மக்களுக்கான ஆதரவு தொடரும் என்ற இந்தியாவின் உறுதிப்பாட்டையும் பிரதமர் மீண்டும் தெரிவித்தார். இந்துக்கள் மற்றும் பிற அனைத்து சிறுபான்மை சமுதாயத்தினரும் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த யூனுஸ், பங்களாதேஷில் வசிக்கும் இந்துக்கள் மற்றும் அனைத்து சிறுபான்மையின மக்களும் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் இருப்பதற்கு இடைக்கால அரசு முன்னுரிமை அளிக்கும் என்று உறுதியளித்தார். இரு நாடுகளின் தேசிய முன்னுரிமைக்கு ஏற்ப இருதரப்பு நட்புறவை மேலும் முன்னெடுத்துச் செல்வதற்கான வழிமுறைகள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். ஜம்மு காஷ்மீர், ஹரியானா ஆகிய மாநில சட்டப்பேரவை தேர்தல் தேதிகளை அறிவித்துள்ளது தேர்தல் ஆணையம். ஜம்மு காஷ்மீரில் மூன்று கட்டங்களாகவும் ஹரியானாவில் ஒரே கட்டமாகவும் தேர்தல் நடைபெறுகிறது.
ஜம்மு காஷ்மீர், ஹரியானா ஆகிய மாநில சட்டப்பேரவைக்கு நடைபெறவுள்ள தேர்தல் தேதிகளை அறிவிக்க செய்தியாளர்களை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் புதுதில்லியில் சந்தித்தார். செய்தியாளர்களின் சந்திப்பின் போது தேர்தல் ஆணையர்கள் கியானேஷ் குமார், சுக்பீர் சிங் சாந்து ஆகியோர் உடனிருந்தனர். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் எண்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் உள்ளதாகவும் அங்குள்ள தொன்னூறு உறுப்பினர் சட்டப்பேரவைக்கு சில ஆண்டுகளுக்கு பின்னர் தேர்தல் நடைபெற உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். ஹரியானா மாநில சட்டப்பேரவையிலும் தொன்னூறு இடங்களுக்கு தேர்தல் நடைபெற உள்ளது. அங்கு இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் அடுத்த மாதம் பதினெட்டு, இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் முதல் தேதிகளில் மூன்று கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அவர் தெரிவித்தார். ஹரியானா மாநிலத்தில் ஒரே கட்டமாக அக்டோபர் ஒன்றாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று அவர் கூறினார். இந்த சட்டப்பேரவை தேர்தல்களில் பதிவாகும் வாக்குகள் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி எண்ணப்படும் என்று ராஜீவ்குமார் தெரிவித்தார்.
Elections in J and K will be held in three phases. twentieth of August, just the next day of the Amarnath Yatra being complete, the nineteenth would be the date of notification for the first phase. Nominations till twenty-seventh, scrutiny on the next day twenty-eighth, and date of poll will be eighteenth of September, and it's a Wednesday. Second phase would be on twenty-ninth of August, and the statutory period of nominations and all, poll being on twenty-fifth of September. And phase three, nomination on fifth of September, and every voting finishing on first of October. So, counting Would be on fourth of October, and everything would be over, bind up on sixth of October.
Haryana மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கும். வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் பன்னிரண்டாம் தேதியாகும். பதிமூன்றாம் தேதி மனுக்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். மனுக்களை விலக்கிக் கொள்ள பதினாறாம் தேதி கடைசி நாளாகும். மூன்று கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள ஜம்மு காஷ்மீரில் முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனு தாக்கல் வரும் இருபதாம் தேதி தொடங்குகிறது. முதல் கட்ட தேர்தல் அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெறும். இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்குகிறது. இரண்டாம் கட்ட தேர்தல் அடுத்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும். மூன்றாம் கட்ட தேர்தல் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கும்.
பூமியை கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட இஓஎஸ் பூஜ்ஜியம் எட்டு என்ற அதிநவீன செயற்கைக்கோள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவின் சதீஷ் தவான் ஏவுதளத்திலிருந்து இன்று வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது.
நூற்று எழுபத்தி ஐந்து புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்ட புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் இஓஎஸ் பூஜ்ஜியம் எட்டை சுமந்து செல்லும் இந்தியாவின் புதிய ஏவுகலன் சிறு செயற்கைக்கோள் ஏவு வாகனம் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. இதில் சென்னையை தலைமையிடமாக கொண்ட ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஸ்பேஸ் ரிக்ஷாவின் எஸ் ஆர் பூஜ்ஜியம் என்ற சிறிய செயற்கைக்கோளும் இணைந்து செலுத்தப்பட்டது.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one, zero.
பின்னர் பூமியிலிருந்து நானூற்றி எழுபத்தி ஐந்து kilometre தொலைவு சுற்றுவட்ட பாதையில் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது.
Plus five seconds.
Superb liftoff of S S L V D three E O S zero eight mission. Sleek rocket searing through the skies.
செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அப்போது பேசிய இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தங்களது முயற்சிக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைத்திருப்பதாக கூறினார்.
As you have already seen, the third development flight of S S L V, S S L V D three with the E O S zero eight satellite has been successfully accomplished. The rocket has space placed the spacecraft in the very precise orbit as planned. I find that there are no deviations in the injection conditions. Uh, the final orbit, of course, will be known after tracking, but, uh, the current indication is that everything is perfect. Uh, the E O S zero eight satellite as well as S R zero satellite also has been injected after the maneuvers. And, uh, congratulations to the S S L V D three team, the project team. With this, uh, third development flight of S S L V, we can declare the development process of S S L V is completed. And congratulations now So we are on the process of transfer of the technology of S S L V to industries and for serial production and launches of S S L V in a commercial basis. So it's a great beginning for the rocket, the small satellite launch vehicle.
சிறிய செயற்கைக்கோள்களுக்கான சந்தை வளர்ந்து வரும் நிலையில் ஐநூறு கிலோ எடையை புவி சுற்றுப்பாதைக்கு கொண்டு செல்லும் திறன் படைத்ததாக எஸ் எஸ் எல் வி D த்ரீயை இஸ்ரோ உருவாக்கியுள்ளது. சுமார் முப்பத்தி நான்கு மீட்டர் உயரமும் நூற்று பத்தொன்பது டன் எடையும் கொண்ட இந்த ஏவுகலன் சுமார் ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ளது. எஸ் எஸ் எல் வி எனப்படும் சிறு செயற்கைக்கோள் ஏவு வாகனம் விண்ணை எளிதாக அடையக்கூடிய வகையில் குறைந்த செலவில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பல செயற்கைக்கோள்களை ஒரே நேரத்தில் ஏவ முடியும். மேலும் இதனை மீண்டும் பயன்படுத்த தயார் நிலைக்கு கொண்டு வர குறைந்த நேரமே எடுக்கும். இதற்கு தேவையான கட்டமைப்புகளும் மிகவும் குறைவு. பெரிய ஏவுகலனான பி எஸ் எல் வியை விட எஸ் எஸ் எல் வியின் செலவு இருபது முதல் முப்பது சதவிகிதம் வரை குறைவு. பி எஸ் எல் வி ஆனது ஆழமான விண்வெளி பயணத்திற்கு உகந்ததாகும். இரவு நேரத்திலும் துல்லியமாக படம் எடுக்கக்கூடிய திறன் கொண்ட இந்த செயற்கைக்கோள் சூழல் கண்காணிப்பு, பேரிடர் மேலாண்மை உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு பயன்படுத்தப்பட உள்ளது. என் எஸ் ஐ எல் நிறுவனம் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வணிக பயன்பாட்டிற்கு வழங்கும்.
இஓஎஸ் பூஜ்ஜியம் எட்டு அதிநவீன செயற்கைக்கோளை விண்ணில் வெற்றிகரமாக செலுத்திய இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜிதேந்திர சிங், எல் முருகன் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். புதிய செயற்கைக்கோள் செலுத்து வாகனம் S S L V D three வெற்றிகரமாக செலுத்தப்பட்டதற்காக இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக ஊடக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், இது ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல் என்றும் இந்த சாதனையை புரிந்த நமது விஞ்ஞானிகள் மற்றும் தொழில்துறையினருக்கு வாழ்த்துக்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்தியா தற்போது புதிய செலுத்து வாகனத்தை உருவாக்கியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது என்றும் குறைந்த செலவிலான எஸ் எஸ் எல் வி விண்வெளி ஆய்வுப் பணிகளில் முக்கிய பங்கு வகிப்பதோடு தனியார் தொழில்துறையினரையும் ஊக்குவிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இதன் மூலம் சுற்றுச்சூழல் கண்காணிப்பு மற்றும் பேரிடர் மேலாண்மை வசதிகளை மேம்படுத்தி நீடித்த மற்றும் நிலையான பூமியை உருவாக்குவதற்கான வழிகளை அமைக்க உதவி செய்யும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று மத்திய தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் வெளியிட்டுள்ள தனது சமூக வலைதள பதிவில், பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு இந்த துறையில் செலுத்தும் அக்கறை மற்றும் ஆதரவால் இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர் வெற்றிகளை பதிவு செய்து வருவதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில், பிரதமர் narendramodi அரசின் ஆதரவின் கீழ் இஸ்ரோ வெற்றிகரமாக எஸ் எஸ் எல் வி செயற்கைக்கோளை செலுத்தியுள்ளது என்று கூறியுள்ளார். இஸ்ரோவின் இந்த விண்வெளி பயணம் தொடரும் என்று அவர் கூறியுள்ளார்.
முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயின் நினைவு தினத்தையொட்டி அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். பாஜகவின் நிறுவன தலைவர்களில் ஒருவரான வாஜ்பாய் மூன்று முறை பிரதமர் பதவி வகித்தவராவார். சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாடாளுமன்ற உறுப்பினராக நாட்டு மக்களுக்கு சேவையாற்றிய பெருமைக்குரிய வாஜ்பாயின் ஆறாவது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி தில்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், பிரதமர் narendramodi ஆகியோர் மரியாதை செலுத்தினர். மத்திய அமைச்சர்கள், மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள், பாஜக மூத்த நிர்வாகிகள் உள்ளிட்டோரும் வாஜ்பாய்க்கு மரியாதை செலுத்தினர். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை முன்னாள் பிரதமர் வாஜ்பாய்க்கு வழங்கி மத்திய அரசு கௌரவித்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான எழுபதாவது தேசிய திரைப்பட விருதுகள் புதுதில்லியில் இன்று அறிவிக்கப்பட்டன. பொன்னியின் செல்வன் முதல் பாகம் சிறந்த தமிழ் படத்திற்கான விருதை பெறுகிறது. திருச்சிற்றம்பலம் தமிழ் படத்தில் நடித்த நித்யா மேனன் சிறந்த நடிகையாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சிறந்த நடிகருக்கான விருது காந்தாரா கன்னட படத்தில் நடித்த ரிஷப் ஷெட்டிக்கு வழங்கப்படுகிறது.
திரைப்பட விருதுகளுக்கான தேர்வுக்குழு தலைவர் ராகுல் ரவேல், நடுவர்கள் நிலா மாதப் பாண்டா, கங்காதர் முதலியார் உள்ளிட்டோர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட திரைப்படங்கள் மற்றும் கலைஞர்களின் பெயர்கள் அடங்கிய பட்டியலை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோரிடம் வழங்கினர். அப்போது தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் செயலாளர் சஞ்சய் ஜாஜு, இணைச் செயலாளர் விருந்தா தேசாய் ஆகியோர் உடனிருந்தனர். தேர்வுக்குழு தலைவர் மற்றும் நடுவர்கள் திரைப்பட விருதுகளை அறிவித்தனர். பொன்னியின் செல்வன் முதல் பாகம் சிறந்த தமிழ் திரைப்படம், சிறந்த பின்னணி இசை, சிறந்த ஒலி அமைப்பு, சிறந்த ஒளிப்பதிவு ஆகிய நான்கு விருதுகளை தட்டிச் சென்றுள்ளது. சிறந்த பின்னணி இசைக்கான விருது இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமானுக்கு வழங்கப்படுகிறது.
ஆனந்த் ஏகாஷி இயக்கிய ஆட்டம் சிறந்த திரைப்படமாக தேர்வு செய்யப்பட்டது. சிறந்த நடிகர் விருதை காந்தாரா கன்னட படத்தில் நடித்த ரிஷப் ஷெட்டி பெறுகிறார். சிறந்த நடிகைக்கான விருதை திருச்சிற்றம்பலம் தமிழ் படத்தில் நடித்த நித்யா மேனன், கட்ச் எக்ஸ்பிரஸ் என்னும் குஜராத் மொழி படத்தில் நடித்த மனசி பரேக்குடன் பகிர்ந்து கொள்கிறார். திருச்சிற்றம்பலம் படத்தில் இடம்பெறும் மேகம் கருக்காதா என்ற பாடல் சிறந்த நடனத்திற்கான தேசிய விருதை பெறுகிறது. காந்தாரா படத்தில் சண்டை காட்சிகளை வடிவமைத்த அன்பறிவ் சிறந்த சண்டை பயிற்சியாளர் விருதை பெறுகிறார்கள். சிறந்த ஹிந்தி படத்திற்கான விருது ஷர்மிளா தாகூர், மனோஜ் பாஜ்பாய் நடித்த குல்மோகர் படத்திற்கு வழங்கப்படுகிறது. சிறந்த கன்னட திரைப்படமாக கே ஜி எஃப் இரண்டு, சிறந்த தெலுங்கு திரைப்படமாக கார்த்திகேயா இரண்டு, சிறந்த மலையாள திரைப்படமாக சவுதி வெள்ளக்கா ஆகிய படங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. பொன்னியின் செல்வன் ஒன்று, கே ஜி எஃப் இரண்டு, பிரம்மாஸ்திரா உள்ளிட்ட பல படங்களில் பாடிய பின்னணி பாடல்களுக்காக பாம்பே ஜெயஸ்ரீ சிறந்த பின்னணி பாடகிக்கான விருதை பெறுகிறார்.
நாகப்பட்டினம் இலங்கையின் காங்கேசன்துறை இடையேயான பயணிகள் கப்பல் போக்குவரத்து இன்று துவங்கியது. இந்த கப்பலுக்கு சிவகங்கை என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த கப்பல் போக்குவரத்தின் மூலம் இந்தியா இலங்கை இடையேயான நல்லுறவும் வர்த்தகமும் மேம்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நாகை துறைமுகம் சோழர்கள் காலத்திலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு தனது கப்பல் போக்குவரத்தினை கொண்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் இலங்கை காங்கேசன் துறைக்கும் நாகைக்கும் இடையே மீண்டும் கப்பல் போக்குவரத்தினை பாரத பிரதமர் narendramodi அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இந்நிலையில் காலநிலை காரணமாக நிறுத்தப்பட்ட கப்பல் சேவை மீண்டும் இன்று முதல் தொடங்கியது. சிவகங்கை என்ற பெயர் கொண்ட கப்பலில் பதினைந்து கப்பல் பணியாளர்கள் உள்ளனர். இதுபோல நாற்பத்தி ஏழு பயணிகளும் கப்பல் பயணம் மேற்கொள்கிறார்கள். நாகை துறைமுகத்திலிருந்து காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டது இந்த கப்பல் சேவையானது. இந்த கப்பல் மதியம் மூன்று பதினைந்து மணிக்கு இலங்கை காங்கேசன் துறை துறைமுகத்தினை சென்று சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் நாளை மதியம் இரண்டு மணிக்கு புறப்பட்டு மாலை ஆறு மணிக்கு நாகை வந்தடைகிறது. இந்த இந்த கப்பல் அனைத்தும் குளிரூட்டப்பட்டு நவீன வசதியுடன் காணப்படுகிறது. இந்த கப்பல் சேவையினை புதுவை மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், நாகை பாராளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் ஆகியோர் கொடியசைத்து மலர் தூவி தொடங்கி வைத்தனர். கப்பல் சேவை தொடங்கியுள்ளதால் நாகை துறைமுகம் தொழில் பாதுகாப்பு படை மற்றும் சுங்கத்துறையின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த கப்பல் சேவையினால் இந்தியா இலங்கை இடையிலான நல்லுறவு மேம்பாடு அடையும், இரு நாடுகளுக்கு இடையிலான வாணிபம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கப்பல் பயணம் மேற்கொள்ள முன்பதிவு செய்த பயணிகளும் தற்போது மகிழ்ச்சி அடைந்து வருகிறார்கள். இலங்கை இந்தியா இடையிலான காங்கேசன்துறை நாகை மார்க்கத்தில் கப்பல் போக்குவரத்து தொடர்ந்து நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய அரசின் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் உருவம் பொறித்த நினைவு நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்படுவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவை போற்றும் வகையில் வரும் பதினெட்டாம் தேதி சென்னையில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் நடைபெறும் விழாவில் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கருணாநிதியின் உருவம் பொறித்த நாணயத்தை வெளியிட உள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நாணயத்தில் தமிழ் வெல்லும் என்ற சொற்களும் இடம்பெற்றிருப்பதாகவும் மத்திய அரசின் இந்த உதவிக்கு அவரது மகன் என்ற முறையிலும் திமுக தலைவர் என்ற முறையிலும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறியுள்ளார். இதற்கிடையே திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் இன்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மக்களவைத் தேர்தலில் கூட்டணியின் வெற்றிக்காக உழைத்த கட்சியினருக்கும் வாக்களித்த மக்களுக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநிலத்தில் நிதி தேவைகளை கருத்தில் கொண்டு உரிய நிதி வழங்குமாறு மத்திய அரசை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திமுக துவங்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டு நிறைவு பெற்றதை குறிக்கும் வகையில் அடுத்த மாதம் பதினேழாம் தேதி திமுக பவள விழாவையொட்டி சென்னையில் முப்பெரும் விழா நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அஇஅதிமுக தலைமையகத்தில் இன்று கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமை வகித்தார். இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழகத்தில் மின்சார கட்டண உயர்வின் மூலம் மக்களை வேதனையில் ஆழ்த்தியுள்ள மாநில அரசினை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநிலத்திற்கு உரிய நிதியை வழங்குமாறு மத்திய அரசை வலியுறுத்தும் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வகுக்கும் உத்தியை பின்பற்றி வரும் உள்ளாட்சித் தேர்தலில் கட்சிக்கு வெற்றி தேடித்தர உழைக்க வேண்டும் என்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட திட்டங்களை திமுக அரசு இருட்டடிப்பு செய்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
மீண்டும் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி, நம்முடைய அண்ணன் எடப்பாடி தலைமையில் மலர வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு கழகத்தினுடைய அந்த செயற்குழு என்பது ஒரு மிக எழுச்சியோடு நடைபெற்றது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மா உணவகத்தை நீர்த்து போக செய்கின்ற வகையில் இன்றைக்கு அதை வந்து பெரிய அளவுக்கு வந்து மூடு விழா செய்கின்ற வகையில் சும்மா ஏதோ வந்து ஒரு இடத்துல இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஒரு நாம கவஸ்திக்கா அதை பண்ணார் ஒழிய அதனால் ஒரு இம்பேக்ட் எதுவும் ஏற்படல. அதையும் வந்து படிப்படியாக மூடுறேன். எங்கள் ஆட்சியில் என்ன திட்டம் கொண்டு வந்தோமோ கொண்டு வந்தோமோ அதை வந்து அப்படியே பேரை மாற்றி லேபிள் ஓட்டுற வேலை தான் இன்றைக்கி செய்கிறாங்களோ ஒழிய வேறு எந்த உருப்படியான வேலையும் செய்யலை.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தொடங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது என மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த முப்பத்து ஒன்பது மாதங்களாக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் காலதாமதம் ஏற்பட்டதை கண்டித்து ஆகஸ்ட் இருபதாம் தேதி பாஜகவின் சார்பில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்திருந்ததை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அறிவிப்புக்கு அடிபணிந்து அரசு நடவடிக்கை எடுக்க முன்வந்திருப்பதை வரவேற்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் கோவை, ஈரோடு, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பல ஆயிரம் ஏக்கர் விளைநிலம் பயன் பெறுவதோடு லட்சக்கணக்கான பொதுமக்களின் குடிநீர் தேவையும் பூர்த்தி செய்யப்படும் என்று அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். திட்டத்தை தொடங்க அரசு முன்வந்திருப்பதை அடுத்து பாஜகவின் போராட்டம் கைவிடப்படுவதாக கூறியுள்ள அண்ணாமலை, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக குழாய் பதிக்க நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பதவி விலக வேண்டும் என பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் சி ஆர் கேசவன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் சி ஆர் கேசவனும் குஷ்புவும் இன்று செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது கொல்கத்தா பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை தங்கள் கட்சி வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்தனர். ஒரு பெண் முதலமைச்சராக இருக்கும் மாநிலத்தில் நிகழ்ந்துள்ள இந்த சம்பவத்தை கண்டிக்காமல் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி மௌனம் காப்பதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.
To discuss about the heinous and brutal rape and murder of a bright young postgraduate trainee doctor in a government hospital in Calcutta. And West Bengal is enveloped in dangerous darkness. And what has happened there is not a travesty of justice, it's a murder, barbaric, merciless massacre of justice. And the West Bengal model has become mobocracy and anarchy. All we want to say is this: Mamata Banerjee has completely failed as a chief minister.
இனி தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியம் ஆர்நயம்பாடி ஊராட்சியில் கெங்கையம்மன், ரேணுகாம்பாள், திருப்பதி கங்கையம்மன் உள்ளிட்ட கோவில் மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. இதை முன்னிட்டு கணபதி ஹோமமும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து மூன்று கால பூஜைகளும் நடைபெற்றன. இதனையடுத்து கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றுவதற்காக யாகசாலையிலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு சொர்ணாவாரி பருவத்திற்கான நெல் காஞ்சிபுரம், உத்திரமேரூர் என்று மாவட்டத்தின் பல பகுதிகளில் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டது. இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பரவலாக கனமழை பெய்தது. இதனால் விவசாயிகள் அறுவடைக்கு தயாராக வைத்திருந்த நெற்பயிர்கள் சேதமடைந்தது. மேலும் விவசாய நிலங்களில் நீர் சூழ்ந்து வடிகால் இன்றி இருந்ததால் அனைத்து நெல் பயிர்களும் அறுவடை செய்ய முடியாமல் சேதமடைந்தன. இதனையடுத்து வயலக்காவூரில் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை ஊராட்சி ஒன்றிய அலுவலக கூட்டரங்கில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் தலைமையில் சென்னிமலை பகுதிகளில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் தொடர்பாக அனைத்து துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா, ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தொழில் நிறுவனங்கள் தமிழில் பெயர் பலகை வைப்பது படிப்படியாக அமலுக்கு வருவதாக தெரிவித்தார். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கை, நீக்கம் மற்றும் திருத்தங்களை மேற்கொள்ளலாம் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதன்படி வரும் ஆகஸ்ட் இருபதாம் தேதி முதல் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை இந்த பணிகளை மேற்கொள்ளலாம். அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒருங்கிணைந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகும் என்றும், இறுதி வாக்காளர் பட்டியல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி ஆறாம் தேதி வெளியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாட்டுத்தாவணி மலர் சந்தைக்கு மதுரை மட்டுமல்லாது அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இருந்தும் பூக்கள் விற்பனைக்காக கொண்டு வரப்படுகின்றன. கடந்த சில நாட்களாக பூக்களின் விலை ஏறுமுகமாக இருந்த நிலையில் வரலட்சுமி நோன்பு மற்றும் ஆடி மாத கடைசி வெள்ளியையொட்டி பூக்களின் விலை உயர்ந்து காணப்பட்டது. அந்த வகையில் மல்லிகை பூ கிலோவுக்கு ஆயிரத்து இருநூறு முதல் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்பனையானது. இதேபோன்று பிச்சிப்பூ அறுநூறு ரூபாய்க்கும், முல்லைப்பூ எண்ணூறு ரூபாய்க்கும், கனகாம்பரம் எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனையானது. இதேபோன்று அரளி, சம்பங்கி, பன்னீர் ரோஸ், தாமரை உள்ளிட்ட அனைத்து பூக்களும் விலை அதிகரித்தே விற்பனையானது. முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயின் நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வாஜ்பாயின் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் என் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் சாய் சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். வரும் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை பாரிஸில் நடைபெறவுள்ள பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவிலிருந்து எண்பத்தி நான்கு வீரர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். இந்த விளையாட்டுப் போட்டிகளில் தடகள பிரிவில் நாற்பத்தி ஏழு பேர் கலந்து கொள்ள இருப்பதாக அவர் கூறினார். பாரிசுக்கு இந்திய அணி வீரர்களை வழியனுப்பி வைக்கும் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், ஒலிம்பிக் பதக்க மேடை இலக்கு திட்டத்தின் மூலம் விளையாட்டு வீரர்கள் பயன்பெற்று வருவதாக தெரிவித்தார். விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான பயிற்சி உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் அரசு செய்து கொடுப்பதாக அவர் கூறினார். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் மூலம் இந்த வீரர்கள் உருவாகி இருப்பதாக அமைச்சர் கூறினார்.
சின்சினாட்டி ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஜெர்மனி வீரர் அலெக்சாண்டர் ஸ்வரேவ் ஐம்பதாவது வெற்றியை பதிவு செய்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சின்சினாட்டி சாம்பியன் பட்டம் வென்ற இவர் இரண்டாம் சுற்றில் கரனை ஆறுக்கு மூன்று, ஆறுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் வீழ்த்தி மூன்றாம் சுற்றுக்கு முன்னேறினார். நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் தமிழகத்தில் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி உள்ளிட்ட பதினான்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. தென் தமிழக கடலோரப் பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.
சென்னை ஆகாசவாணி.